வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி தனுசு ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம. ஓம் நமோ நாராயணாய. குரு பகவான் வருகின்ற சித்திரை 18 அன்று புதன்கிழமை மாலை 5:01 மணிக்கு, அதாவது 1/5/2024 அன்று மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். அவர் மே 13 25 வரை அங்கிருப்பார். குரு பகவான் முழு சுபராவார். அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் நற்பலன்களை தருவார். அதே போன்று 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்க்கும்போது மிகச்சிறப்பான நற்பலன்களை தருவார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அந்த வகையில் பார்வை விடுகின்ற இடங்கள் சுபிட்சமாகி நற்பலன்களை கொடுப்பார்கள். தனுசு ராசி அன்பர்களே, ராசி பலனுக்குள் செல்வதற்கு முன் உங்கள் குணாதிசயங்கள் பற்றி ஒரு பார்வை. மறைமுக கலைகள் பயிலுவதில் ஆர்வம், அதில் புலமை பெறுதல், வேகமாக பேசுதல், மற்றவர்களின் தவறான புரிதலுக்கு ஆளாகுதல், மற்றவர்கள் வளர்ச்சியை ஊக்குவித்தல், வெளிப்புற பகட்டை இருப்பவர்கள், கடவுள் பக்தி, பணிவு, நேர்மை மிக்கவர்கள், போலித்தனம் இல்லாதவர்கள், எதிர்பாலினத்தவரிடம் கவனமாக இருப்பவர்கள், அறிவாளிகள், எளிதில் பழகக்கூடியவர்கள், கடின உழைப்பு, அன்புள்ளம் கொண்டவர்கள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். நட்சத்திர குணாதிசயங்களை பார்க்கலாம். மூல நட்சத்திரக்காரர்கள் விழிப்பாய் இருப்பவர்கள், உள்ளத்தில் ஏதாவது திட்டம் தீட்டிக் கொண்டே இருப்பார்கள். கௌரவத்தோடு பழகுபவராகவும் சுற்றத்தாரை அனுசரித்து செல்பவராகவும் இருப்பார். காதலில் ஆர்வம் உள்ளவர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் சற்று உயரமானவர்கள், எந்த செயலையும் துணிச்சலாக ஈடுபடுவார்கள். புத்திசாலிகள், இனிமையாக பேசக்கூடியவர்கள், ஒழுக்க சீலராக வாழ்வார். சஞ்சல குணம் மிக்கவர்களாக இருப்பார்கள். பிறர் மீது ஆதிக்கமும் அதிகாரமும் செலுத்துபவர்களாக இருப்பார்கள். உத்திராடம் நட்சத்திரம் பொதுவாக எல்லா விஷயங்களையும் அறிந்து கொள்ளும் ஆர்வம் உள்ளவர்கள், தூய்மையை விரும்புபவர்கள், ஆச்சாரசீலர்கள், நற்குணங்கள் நிறைந்தவர்கள், இன்சொல் பேசுபவர்கள், சாஸ்திரம் அறிந்தவர்கள், தான் படித்ததை பிறருக்கு விளக்கும் ஆற்றல் உள்ளவர்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு நகர்கிறார். பார்வையாக 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இதனால் என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ரண ரோக பாவத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆவதால் உங்கள் தேகம் பொலிவடையும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். பண கஷ்டம் நீங்கும். பொது காரியங்களில் ஈடுபாடு கொள்வீர்கள். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும். உடல் உபாதைகள் ஏற்படும். உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும். வம்பு வழக்குகளிலிருந்து விடுபட விட்டு கொடுத்து செல்வீர்கள். பொருளாதாரத்தில் சிறப்பான வளர்ச்சியை பெறுவீர்கள். தொழில்களில் முன்னேற்றம் ஏற்படும். கூட்டு தொழில் சிறப்பாக அமையும். ஆன்மீக நம்பிக்கை அதிகரிக்கும். பிறரை சாராமல் தன் சொந்த காலில் செயல்படுவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். குடும்பத்தில் குதூகூலம் நிறைந்திருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் செல்வாக்கு உயரும். ஷேர் மார்க்கெட் போன்ற துறைகளில் ஈடுபட வேண்டாம். பயணங்களை தவிர்ப்பது நல்லது. முடிவெடுக்கும் போது உங்கள் நலம் விரும்பிகளும் ஆலோசனையை செய்து முடிவெடுப்பது நல்லது. வேலை செய்பவர்கள் மேலதிகாரிகளின் திருப்திப்படுத்த சிரமப்படுவீர்கள். இடையூறுகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றம் ஏற்படலாம். வியாபாரம் தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். பழைய கடன்கள் வசூலாகும். புதிய திட்டங்களால் புதிய வாடிக்கையாளர்களை பெறுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் பெறவும் தக்க வைத்துக் கொள்ளவும் அதிக முயற்சிகள் தேவைப்படும். துணையிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மாணவர்கள் அதிக உழைப்பால் மட்டுமே அதிக மதிப்பெண்களாக முடியும். நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மூல நட்சத்திரம் கொடுக்கல் வாங்கல்களில் பணத்தை கையாள்வதில் அதிக கவனம் தேவை. விற்பனையில் லாபம் அதிகரிக்கும். பெற்றோர்களின் அறிவுரைகள் நன்மை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். எந்த விதத்திலும் அவசரம் காட்ட வேண்டாம். பூராடம் நட்சத்திரம் மனம் மகிழும்படி எல்லாம் நடக்கும். தொழில் வியாபாரம் உங்களில் கவனம் வேண்டும். அலுவலக பணியாளர்கள் பணி சம்பந்தமாக பயணங்களை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் கவனமுடன் நடந்து கொள்வது நல்லது. உத்திராடம் 1ஆம் பாதம் எடுத்த காரியத்தை முடிப்பீர்கள். தெய்வ வழிபாடு மேற்கொள்வீர்கள். பணியாளர்கள் மேலிட உத்தரவை மதித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் மந்த நிலை ஏற்படும். லாபம் குறையாது. குரு பகவான் சந்நிதிக்கு சென்று குரு பிரீத்தி செய்து கொள்வது நல்லது. முருகப்பெருமானை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும்.